ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஆயுத பூஜைக்கு நம்ம வீட்டில் என்னெல்லாம் பண்ணேன்னு சொல்லி பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து இந்த ரேஷனில் கொடுத்த கோதுமையை வந்து ரொம்ப நாளாக வந்து கழுவி காய வைக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி, இன்றைக்கி தான் அதுக்கு டைம் கிடச்சிது. இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கோம், 2 நாள் லீவு, இன்றைக்கும் நாளைக்குன்றதுனால இன்னும் இந்த 2 நாளில் கோதுமையை காய வச்சிடலான்னு சொல்லிட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணேன். நம்ம காம்பவுண்ட் பின்னாடி பாருங்கள், தானாக வளர்ந்த சுண்டைக்காய் செடி சூப்பராக நல்லா கொத்து கொத்தாக பூ பிஞ்சு காயெல்லாம் வச்சுருக்கு. கோதுமையெல்லாம் ஒரு வழியாக அப்படியே அலசி கழுவி எடுத்துகிட்டு வந்து மெத்தையில் கொட்டி காய வச்சுட்டு, அதுக்கப்புறம் இந்த ரேஷனில் கொடுத்த அரிசி இருந்தது, புழுங்கல் அரிசி, அதுவும் ரொம்ப நாளாக இருந்தது. அதில் அப்படியே லைட்டாக வண்டு பிடிக்கிற மாதிரி இருந்தது. சரின்னு எடுத்துகிட்டு வந்து மெத்தையில் போட்டுட்டேன். இன்றைக்கி வீட்டில் இருக்கோம்ல, அதனால் இன்றைக்கி நாளைக்கு 2 நாளில் காய வச்சு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிடலான்னு சொல்லி காய வச்சுட்டு அப்படியே கீழே இறங்கி வந்துட்டு வீட்டை சுத்தம் பண்ணலாம் ஆயுத பூஜைக்கு அப்படின்ட்டு எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரில. சரி, ஃபஸ்ட்டு நம்ம டோர்லேருந்து ஆரம்பிப்போம்னு சொல்லிவிட்டு அந்த டோர் பக்கத்தில் இருக்க ஜன்னல்லேருந்து அப்படியே இந்த டஸ்ட்டெல்லாம் பெயிண்ட் ப்ரஷ்ஷால் அப்படியே வச்சு சுத்தம் பண்ணிவிட்டு, அப்புறம் டிவி யூனிட்டு முடிச்சுட்டு அப்புறம் மேலே ஹாலில் வந்து 2 ஃபேன் இருக்குது, அந்த ஃபேனையும் சுத்தம் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பூஜை ரூம் வந்தது, அந்த பூஜை ரூம் சுத்தம் பண்ணணும். அப்புறம் இந்த சைடு வந்து ஜன்னல், ஹாலில் வந்து 2 ஜன்னல், ஃபேனு இதெல்லாம் வந்து சுத்தம் பண்ணிவிட்டு டஸ்ட்டெல்லாம் ஃபஸ்ட்டு ஒட்டடை அடித்து பெருக்கிட்டு அப்புறம் வந்து ஈரத்துணி வச்சு எல்லாத்தையும் தொடச்சி எடுக்கணும். துடைக்க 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 வேலை ஆகவே இல்லை. அந்த டிவி யூனிட் மேலே இந்த பூங்கொத்து பூச்செடியெல்லாம் இருக்குல்ல, குட்டி சின்ன சின்ன ஃப்ளவர் வாஷ்லாம் இருந்தது, அதெல்லாம் எடுத்துகிட்டு போய்ட்டு அதெல்லாம் கழுவி வெயிலில் காய வச்சுட்டு எவ்வளோ வேலை, பெண்டு கழண்டிடுச்சு. கூட யாருன்னா ஒரு ஆள் ஹெல்ப்புக்கு இருந்தால் தெரியாது, நம்ம மட்டும் தனியாக செய்கிறதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது வந்து என்னோடய ரூம். ஹாலை வந்து சுத்தம் பண்ணிவிட்டு அடுத்தது இப்போ என் ரூமுக்கு வந்துட்டேன். இங்கே வந்து இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள், கபோர்டு, மேலே ஃபேனு அப்படியே எல்லாத்தையும் அப்படியே ஒரு ரவுண்டு வச்சு சுத்தம் பண்ணி ஒட்டடை அடிச்சுட்டு, அதுக்கு இது வந்து என்னோடய பையன் ரூம். இங்கே வந்து இது மேலே இந்த ஏசி, அதே போல் இங்கே அவனுடைய கபோர்டு, அப்புறம் ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாத்தையும் அப்படியே சுத்தம் பண்ணிவிட்டு அந்தந்த ரூமில் இருக்க பாத்ரூமையும் கையோடு அப்படியே க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணிவிட்டு ஒட்டடெல்லாம் அடிச்சுட்டு அதை முடிச்சுட்டு அப்புறம் நேராக கிச்சனுக்கு வந்தேன். கிச்சனில் வந்து சிம்னிலேருந்து ஆரம்பித்தேன். சிம்னிலேருந்து அப்படியே மேலே ஃபுல்லாக டஸ்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் ஃப்ரிட்ஜு, மிக்ஸி, கிரைண்டரு இப்படி இருந்த ஐட்டம் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா தொடச்சி கபோர்டெல்லாம் தொடச்சிட்டு அப்புறமா லாஸ்ட்டாக வந்து வண்டி க்ளீன் பண்ணலான்னு சொல்லிவிட்டு ஃபஸ்ட்டு இது என்னோடய ஸ்கூட்டி வண்டி. இதுக்கு வந்து அப்படியே ஓஸ் போட்டு தண்ணியை நல்லா அப்படியே ஃப்ளஷ் பண்ணுற மாதிரி நல்லா அடித்து விட்டேன். இருக்க டஸ்ட்டு அழுக்கெல்லாம் இறங்கட்டும் அப்படின்னு. அப்புறம் சைக்கிள் ஒன்று இருந்தது, என் பொண்ணோட சைக்கிள். அந்த சைக்கிளையும் வந்து அப்படியே அதையும் நல்லா வாட்டர் வாஷ் பண்ணுற மாதிரி நல்லா பண்ணி விட்டுட்டு அப்புறம் பையன் வண்டி ஒன்று இருந்ததா, இது எல்லாத்தையும் சேர்த்து பையன் வண்டி வெளியில் தான் நிற்கிது, அப்புறமா உள்ளே ஏற்றி கழுவி விட்டுக்கலான்னு சொல்லிவிட்டு காலையில் இந்த ரெண்டையும் வண்டியை மட்டும் கழுவி தள்ளிட்டு வெளியில் படி, ஹால், போர்ட்டிகோ, கேட்டு இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். வண்டியை கழுவிட்டு அப்படியே போர்ட்டிகோவும் கழுவி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டெல்லாம் நல்லா ஓசால் தண்ணி வச்சு அடிச்சுட்டு, மழை இப்போ தொடர்ந்து பேஞ்சிட்டு தான் இருக்குது. ஒன்று விட்டு ஒரு நாள் கேட்லெல்லாம் அவ்வளோ எதுவும் தூசு அழுக்கெல்லாம் இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் அங்கங்கே லைட்டாக பாசம் இருந்த மாதிரி இருந்தது கேட்லெல்லாம். அதெல்லாம் அப்படியே கையால் சுரண்டி தேய்ச்சி கழுவி விட்டுட்டு, வெளியில் கேட்டில் ஒரு குட்டி விநாயகர் இருப்பார். அவருக்கும் நல்லா தண்ணியெலாம் நல்லா ஃபோர்ஸாக அடித்து அவரையும் வாஷ் பண்ணி விட்டுட்டு, அப்புறம் நம்ம செடிங்கெல்லாம் இருந்தது, துளசி, அவங்களுக்கெல்லாம் அப்படியே துளசி, மணி பிளான்ட்டு அதுக்கெல்லாம் தண்ணி வச்சுட்டு, அப்புறம் மெயின் டோர் வாசக்காலுக்கு வந்தேன். கதவு, அந்த மேலே இருக்க சாமி படம் இருக்குல்ல, நிலவாச கதவு, அது ஜன்னல், அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் கழுவி தள்ளிட்டு மணி சாயந்தரம் 7:30 ஆயிடுச்சு. அப்புறம் நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற மத்து, அருவாமனை, கத்தி, உரல், சின்ன இடிக்கல், அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய வீடியோ எடுக்கிற ஸ்டாண்டு எல்லாத்துக்கும், ஃபோன் எல்லாத்துக்கும் வந்து பூசை பட்டை போட்டு சாமி கும்பிடவே மணி வந்து 8 ஆயிடுச்சு பார்த்துக்குங்க. 8, 8:30 கூட ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து பிரசாதம் வந்து சுண்டல் மட்டும்தான். சுண்டல், பொரிகடலை, பழ வகை எல்லாமே வாங்கி வச்சேன். ஆப்பிள், ஆரஞ்சு, சாத்துக்குடி, அன்னாசி, சீத்தாப்பழம், மாதுளம்பழம், திராட்சை பழம்னு சொல்லி எல்லா பழமும் வச்சு சாமிக்கு வச்சு படைச்சிட்டு, அதுக்கப்புறம் வண்டிக்கெல்லாம் வந்து பூஜை போட்டுட்டு சிறப்பாக துளசி செடிக்கு ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு, வாசக்காலுக்கு ஒரு விளக்கு சொல்லி ஏற்றி வச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு, அதுக்கப்புறம் எங்கள் தம்பி கடைக்கு போனோம். தம்பி வந்து ஃபோன் பண்ணி கூப்பிட்டா, கடையில் படைக்கிறோம் வான்னு. இதுதான் எங்கள் கேட்டில் இருக்கிற குட்டி விநாயகர் பாருங்கள். அப்புறம் வீட்டுக்கு அப்படியே சுற்றி அழகாக பூசை போட்டோடனே வீட்டுக்கே ஒரு கலை அழகு வந்துடுச்சு. சூப்பராக இருந்தது. நல்லா கேட்லேருந்து உள்ள கிச்சன் வரைக்கும் எல்லா இடமும் போய் நின்று அப்படியே லைட்டாக ரசித்து பார்த்துட்டு, washing machine, fridge, mixie, grinder எதெல்லாம் ஏதாவது மிஸ் பண்ணிட்டோமா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து ஒரு கிளான்ஸ் அப்படியே பார்த்துட்டு வந்தேன். பார்த்துட்டு வந்துட்டு சரி டைம் ஆகிடுச்சி, பார்த்த மணி 8:30 ஆகிடுச்சா, சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அப்படியே ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு தம்பி கடைக்கு கிளம்பிட்டேன். தம்பி வந்து கடலூரில் வந்து லேத் ஒர்க்ஸ் வச்சுருக்காங்க, கங்கனாங்குப்பம். எப்பயுமே வருஷம் வருஷம் நாங்கள் அங்கே போயிடுவோம். ஆயுத பூஜைக்கு தம்பி கடையில் போயிட்டு படைச்சிட்டு பிரசாதம்லாம் வாங்கிட்டு சாப்பிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வருவோம். அதே போல் இந்த வருஷமும் போய் தம்பி பிள்ளைங்க, தம்பி, ஒய்ஃபு, அக்கா எல்லோரும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு, தம்பி பிள்ளைங்களோட கொஞ்ச நேரம் காரில் விளையாடி அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் அவங்களும் கிளம்பிட்டாங்க. எல்லாம் காலையிலேருந்து வேலை செஞ்சுட்டு வந்து டயர்டு, பசங்களுக்கும் தூக்கம் வந்துச்சா, அப்புறம் அவங்கள அனுப்பிட்டு அவங்களுக்கு பை பை சொல்லிவிட்டு அப்புறம் நானும் வீட்டுக்கு வந்துட்டேன். என்னோடய ஆயுத பூஜை இப்படி தான் போச்சு. நீங்கள் எப்படி கொண்டாடினீங்கன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோலாம் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் கொடுங்க. நீங்கள் எப்படி சிறப்பாக கொண்டாடினீங்க, எங்கே போனீங்க, உங்கள் வீட்டில் என்னெல்லாம் வச்சு நீங்கள் படைச்சிங்க, இல்லை நீங்கள் அந்த மாதிரி தம்பி அண்ணன் கடைக்கு போயிட்டு ஆயுத பூஜை படையலில் வந்து கலந்துக்கிட்டீங்களா அப்படின்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் தம்பி வந்து கார் ஓட்டுறதை அப்படியே நின்று ரசிச்சுட்டு பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப எனக்கு பெருமையாக இருந்தது, பிரமிப்பாக. எங்கள் தம்பி கார் ஓட்டினது நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. இப்போ தான் வாங்கியிருந்தாங்க காரு. எனக்கு கொஞ்சம் பெருமையாக இருந்தது எங்கள் தம்பி நினச்சி, சந்தோஷமாகவும் இருந்தது. அதை அப்படியே ஒரு சின்ன வீடியோவாக எடுத்து வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு ஷார்ட்ஸாக வந்து சாங் எடிட் பண்ணி போட்டேன். சந்தோஷமாக இருந்தது பார்க்கறதுக்கு. அவங்களுக்கும் பை பை சொல்லிவிட்டு நானும் எங்கள் அக்கா விடைபெற்றோம். Thanks for வாட்சிங்.